சினிமாவில் கேமராமேனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அதற்கு என்ன மாதிரியான ஜாதக அமைப்பு இருக்கணும் அப்படின்னா சுக்கிரன், கேது, புதன், சந்திரன் இந்த 4 கிரகங்களுடைய இணைவு உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னா நீங்கள் சினிமோட்டோகிராஃபர் பண்ணலாம். அடுத்து இந்த கேதுவை தூக்கிட்டு சனியை உள்ள புகுத்திருங்க. சனி அப்படிங்கிறவர் ஒரு தொழிலாளி, அதனால சினிமா கலை தொழிலாளர், இவர் வந்து ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ல வந்துடுவார். சுக்கிரன், புதன், சந்திரன், சனி இந்த 4 கிரகங்களோட இணைப்புல இருக்கிறவங்க ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ல சினிமாவில் ஒர்க் பண்ணுவாங்க. அடுத்து போலீஸ், ஐபிஎஸ், மிலிட்ரி இது எல்லாமே யூனிஃபார்ம் சர்வீசஸ் அண்ட் ஹையர் போஸ்டிங்லேயே இருக்கிறவங்க. அதனால சனி செவ்வாய் காம்பினேஷன் நிறைய கெடுதல்களை பண்ணாலும் இந்த ஒரே ஒரு நல்லதை மட்டும் பண்ணும். என்னன்னா யூனிஃபார்ம் போட்டு ஹையர் அத்தாரிட்டியில் நீங்கள் இருப்பீங்க. ஏர்டெல் சூப்பர் சிங்கரில் பார்ட்டிசிபேட் பண்ணலான் இருக்கேன், அதுக்கு என் ஜாதக அமைப்பு இருக்கா, நான் வந்து ஒரு சிங்கர் ஆகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னீங்கன்னா பாட்டு பாடுறது அப்படிங்கிறதுக்கு புதன், குரு இந்த ரெண்டு இணைவு இருந்தாலே போதுமானது. உங்களுக்கு மியூசிக்கில் நல்ல நாலேஜ் இருக்கும், மியூசிக் கேட்கறது பிடிக்கும், மனசு சோகமாக இருந்தால் கூட மியூசிக் கேட்டாங்கன்னா நீங்கள் சாந்தம் ஆயிடுவீங்க. இதை வர்த்தக ரீதியாக தொழில் ரீதியாக நான் பாட்டு பாடி சம்பாதிக்கணும் அப்படின்னு கொண்டு போனீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் வேணும். இங்கே எல்லாமே, அதாவது எனக்கு ஒரு தொழில் தெரியும், அந்த தொழிலை வச்சு நான் பணம் எந்த அளவுக்கு சம்பாதிப்பேன், அதுக்கு தான் இந்த கிரகங்களுடைய கூட்டு அமைப்பு. அப்போ நான் பாடுறதுங்கிறது ஒரு டேலண்ட்டு, இந்த டேலண்ட்டை பணமாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு அதுக்கு தனி கிரகங்களின் ஒத்துழைப்பு வேணும். அப்போ சுக்கிரன், புதன், செவ்வாய், குரு இவங்க இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் நல்லா பாட்டு பாடி மியூசிக்கில் நல்லா சம்பாதிப்பீங்க. விவசாயம், வீடு, மனை, விற்றல். இந்த விவசாயத்தை எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா, விவசாயம்னா லேண்டு, லேண்டுன்னா செவ்வாய். ரெண்டாவது விவசாயம் அப்படின்னாலே தண்ணி உள்ள கண்டிப்பாக தண்ணி பாய்ச்சது விவசாயம் பண்ணுவோம், அப்போ சந்திரன். ரெண்டாவது இந்த விவசாயம் செஞ்சு அதில் நமக்கு ஒரு லாபம் வரணும். ரெண்டாவது இதை வீடு மனை கட்டி நம்ம சேல் பண்ணுறோம், ப்ரமோட்டர்ஸ் மாதிரி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு சனி நமக்கு ஒத்துழைப்பு வேணும். ஏன்னா சனிங்கிறவங்க தான் கஸ்டமர். நான் வீடு கட்டிட்டேன், இப்போ ஒரு கஸ்டமர் வந்து இதை வாங்கிட்டு போகணும் அப்படி அந்த கஸ்டமர் தான் சனி. அரசியலாக இருந்தால் தொண்டர்கள் தான் சனி. அப்போ மக்கள் கூட்டம் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சனி. அப்போ சனி, செவ்வாய், சந்திரன் இந்த காம்பினேஷன்ல இருந்துச்சுன்னா நீங்கள் விவசாயம் பண்ணலாம், வீடு மனை கட்டி ப்ரொமோட் பண்ணி நீங்கள் சேல் பண்ணலாம். இந்த பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு சிவில் ஒர்க்கு நல்லா செட் ஆகும். பாடல் ஆசிரியர் ஆகணும், கவிஞர் வைரமுத்து மாதிரி ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சுக்கிரன், புதன் எதன் அடிப்படையில் அப்படின்னா, புதன் அப்படிங்கிறவர் ஒரு படிப்புக்கான கிரகம், அறிவுக்கான கிரகம், எழுதுவதற்கான கிரகம். சுக்கிரன் அப்படிங்கிறவர் கலைநயமிக்க ஒருத்தர், பெண்ணு, அழகானது, அழகு மிக்கது, அபூர்வமானது, இது எல்லாமே சுக்கிரன். அப்ப ஒரு எழுத்து பிளஸ் அழகு, இந்த ரெண்டும் இணைஞ்சது தான் என்னது? அதுதான் கவிதை, அதுதான் இலக்கியம், அதுதான் இது எல்லாமே. இப்போ நான் கவிஞர் ஆகணும் ஆசைப்பட்டேன் அப்படின்னா முதல்ல ஒரு பொருளை ரசிக்கணும். இந்த ரசிக்கும் தன்மை என்கிட்ட எப்போ வரும் அப்படின்னா, என்கிட்ட சுக்கிரன் நல்லா இருக்குது அப்படின்னா தான் நான் ஒரு பொருளை பார்த்து ரசிப்பேன். அடடா இது இப்படி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரசனை எனக்குள்ள வந்தோடனே எனக்குள்ள ஒரு அறிவு இருந்துச்சுன்னா இந்த அறிவு தான் இந்த ரசனையை அப்படியே கவிதையா மாற்றும். அப்பதான் நான் கவிஞராகவே மாறுவேன். அப்ப நீங்க பாடல் ஆசிரியராக மாறணும், கவிஞராக மாறணும் அப்படின்னா சுக்கிரன் புதன் இணைவு உங்க ஜாதகத்துல இருக்கணும். சில பேருக்கு எழுத்தாளர் ஆகணும் அப்படின்னு ஆசையா இருக்கும். நான் சுஜாதா மாதிரி ஆகணும், இல்லைன்னா சுகி சிவம் மாதிரி நான் பேசணும், நல்ல பேச்சாற்றல் எனக்கு வேணும். ஒன்று எழுத்தாளராக இருக்கணும். அதுவும் எப்படி அப்படின்னா இலக்கியம் சார்ந்து இருக்கணும். நான் பேசினதுல ஒரு இலக்கியம் இருக்கணும், வரலாற்று சுவடுகளை நான் பேஸ் பண்ணி பேசணும் அப்படின்னா குரு, புதன், சந்திரன் இந்த மூணும் காம்பினேஷன்ல உங்க ஜாதகத்துல இருக்குது. குரு புதன் இணைவு இருக்குது, இவங்களை ஒரு வளர்பிறை சந்திரன் பார்க்கிறார் அப்படின்னாலும் இதற்கு வந்து பாசிபிள் இருக்கு. இல்ல குரு சந்திரன், குரு சந்திர யோகம் இணைவு இருக்கு, புதனும் இவங்களுடைய காம்பினேஷன்ல இருக்கிறாரு, இல்ல இவங்க ரெண்டு பேரும் புதனுடைய வீட்டுல இருக்கிறாங்க, புதனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறாங்க அப்படின்னாலும் இந்த கண்டிஷன் உங்களுக்கு சாட்டிஸ்பேக்ஷன் ஆகும். நீங்க எழுத்தாளராகவும் தமிழ் சார்ந்த இலக்கியம் சார்ந்த ஒரு படைப்புகளை உங்களால் படைக்க முடியும். அரசியல், மந்திரி பதவி, இது ரெண்டுமே ஹையர் போஸ்டிங் அப்படின்னா இந்த மந்திரி அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்கிட்ட வந்து ஒரு ஆளுமை திறன் இருக்கணும். ரெண்டாவது என் பேச்சு வந்து பயங்கரமா இருக்கணும். இது ரெண்டும் இருந்தால் தான் எனக்கு கீழே இருக்கிறவங்க என்னை வந்து பயப்படுவாங்க. ரெண்டாவது என்கிட்ட நிறைய பணம் இருக்கணும். அப்பதான் டேய் இங்க வா அப்படின்னா ஒருத்தவங்க வருவாங்க, நான் என்ன சொன்னாலும் அவங்க செய்வாங்க, எனக்கு கூட எப்போதுமே 10 பேர் கை கட்டி நிற்பாங்க. இந்த மாதிரி ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் என்கிட்ட இருக்கணும் அப்படின்னா என்கிட்ட குரு இருக்கணும், அதுதான் பணி. பணம் என்கிட்ட குரு இருக்கணும், அதுதான் பணம். ரெண்டாவது சனி, அதுதான் என்னை சுத்தி இருக்கக்கூடிய கூட்டம். ரெண்டாவது செவ்வாய், அதுதான் அரசியல் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். ரெண்டாவது புதன் அப்படிங்கிறவர் என்னுடைய அறிவு சார்ந்த கிரகம். நான் யாருக்கு ட்ரை பண்றேன்னா கவுன்சிலருக்கு ட்ரை பண்ணல, மந்திரிக்கு ட்ரை பண்றேன். அப்ப இது எல்லா கிரகமும் எனக்கு ஹையர் பவர்ல இருக்கணும். ஒரு 20 டிகிரிக்கு மேல இருந்துச்சு அப்படின்னா இந்த போஸ்டிங் நிச்சயமா நமக்கு கிடைக்கும்.